உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகளின் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அறிவோம் ஆன்மீகத்தில் நாம் காண இருப்பது, கோவிலுக்கு சென்றால் நாம் எவ்வாறு வழிபட வேண்டும். நாம் சந்தோஷம் நிறைந்த அமைதியான வாழ்வை பெறுவதற்காக தினம்தோறும் ஆலயத்திற்கு வந்து தெய்வ தரிசனம் பெறுகிறோம். நம்மில் பலர் இறையருளை பெறும் ஆர்வத்தில் நம்மையும் அறியாமல் சாஸ்திரங்களின் விதிகளையே மீறி விடுகிறோம். இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்து இருக்கிறார். அவரை வழிபடும் போது இனியாவது சில விதிகளை நாம் பின்பற்றுவோம். பிறப்பு இறப்பு தீட்டுகளுடன் கோவிலுக்குள் செல்லக்கூடாது. வெறும் கையுடன் கோவிலுக்கு போகக்கூடாது. குறைந்தபட்சம் பூக்களையாவது கொண்டு செல்ல வேண்டும். குளிக்காமல் கோவிலுக்குள் செல்லக்கூடாது. சோம்பல் முறித்தல், தலை சிக்கெடுத்தல், தலை விரித்து போட்டுக்கொண்டு செல்லுதல் நிச்சயம் கூடாது. கோவில் அருகில் சென்றதும் கோபுரத்தின் அருகே நின்று ஆண்கள் அனைவரும் இரண்டு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி கும்பிட வேண்டும். பெண்கள் தங்கள் இரண்டு கைகளையும் நெஞ்சோடு வைத்து கும்பிட்டாலே போதும். கவர்ச்சியான ஆடைகள், ஈரத்துணி, ஓராடை மற்றும் அரைகுறை ஆடைகளுடன் கோயிலுக்குள் செல்லக்கூடாது. பசுமடம் உள்ள கோயிலுக்கு செல்லும்போது வாழைப்பழம் அல்லது அகத்திக்கீரை கொண்டு செல்வது சிறப்பு. நமது வேண்டுதல்களை நினைத்து 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் தொடர்ந்து விளக்கேற்றி வழிபாடு செய்தால் நினைத்தது நிறைவேறும். சிவன் கோயில் என்றால் 3, 5, 7 என எண்ணிக்கையில் வலம் வருவது சிறப்பு. சிவன் கோயில் என்றால் நந்தி பகவானை வழிபட்ட பின்னரே சிவபெருமானை வழிபட வேண்டும். விநாயகரை இரு கைகளால் தலையில் குட்டிக்கொண்டு தோப்புக்கரணம் போட்டு வணங்கி வழிபட வேண்டும். பெண்கள் அனைவரும் பஞ்சாக நமஸ்காரம் முறையில் தலை மற்றும் இரண்டு முழங்கால்களையும் தரையில் படும்படியாக இறைவனை வணங்கி வழிபட வேண்டும். கோயிலின் உள்ளே உள்ள மற்ற சன்னதிகளை காட்டிலும் கொடிமரத்தின் அருகில் மட்டுமே விழுந்து கும்பிட வேண்டும். விக்கிரகங்களை தொட்டு வணங்கக்கூடாது. சன்னதியின் முன்போ மற்ற நபர்களிடமோ கைகளை தட்டி வணங்கக்கூடாது. ஒவ்வொரு சன்னதிற்கும் ஏற்ற துதிப்பாடல்கள் பாடி வழிபடுவது சிறப்பு. பிரகாரம் வலம் வரும் பொழுது வேகமாக நடக்கக்கூடாது. பலிபீடம், நந்தி, கோபுரம் நிழலை மிதிக்கக்கூடாது. நந்தி தேவர்க்கும் சிவலிங்கத்திற்கும் இடையில் போகக்கூடாது. கோயிலின் விபூதியோ குங்குமமோ கொடுத்தால் அவற்றை வலது கையால் மட்டுமே வாங்க வேண்டும். நடந்து கொண்டே நெற்றியில் விபூதி பூசக்கூடாது. கோவிலுக்குள் உயர்ந்த ஆசனத்தில் அமரக்கூடாது.
கோயிலில் சொத்துக்களை எவ்விதத்திலும் அபகரிக்கவோ அனுபவிக்கவோ கூடாது. கோயிலுக்கு சென்று வந்ததும் குறைந்தபட்சம் ஒருவருக்காவது தானம் செய்ய வேண்டும். கோவிலில் இருந்து நேராக நாம் வீட்டிற்குத்தான் செல்ல வேண்டும். கோவில்களின் விதிகளை மதிப்போம், இறையருளை பெற்று இன்புறுவோம். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது ராகினி எழிலரசன்.